வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மேவரிக் ரோசியா சார்?
ரோஸ் இல்லைங்க, வேற பூனை.
ரோசி ஆளே காணோம், ஒரு மாதம் ஆச்சு இல்லை ரோசி மிஸ் ஆகி. ஒரு மாதமாக தேடி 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 எங்கேயுமே கிடைக்கல. இது புதுசாக ஒரு பூனை எங்கேருந்து வந்துருக்கு. இன்னோட கிட்டத்தட்ட 30 நாள் ஆகிடுது ரோசி.
இருக்குங்க, ஒரு 3 வாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக தேடியாச்சு ரோசி. அங்கே இப்போ கூட நங்கநல்லூர் கோயில் போயிட்டு வந்தோம். மேரி வணக்கம் கேரி. வணக்கம், குட். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வந்தோம். அப்படியே பொறுமையாக இந்த ஏரியா 3 சுற்று சுற்றிட்டோம். வாழைப்பழம், நோட்டு, இந்த அக்கௌண்ட்ஸ் நோட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க இங்கே. அப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ கூப்பிட்றேன். ரோசி இல்லை, ரோசி இல்லை, ஏதோ வேறு ஒன்று ஓடுது. பாவம், அது எங்கே போச்சோ ஏது போச்சோ. அது செத்து போச்சுன்னு கல்லை பார்த்துருந்தா கூட எதுவுமே புதைச்சிட்டு கொஞ்சம் மனசாச்சு ஆறுதலாக இருந்திருக்கும். இருக்கா இல்லையா எங்கே போச்சுன்னு தெரியல. ரோசி கிடையாது அது. மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எங்கே இருந்தாலும் இப்போ நம்ம நானும் என் ஒய்ஃப் வெளியே போயிட்டு வந்தேன்னா கரெக்டாக ஓடி வந்து நிற்கும். அது நோட்டு வச்சுட்டு வந்து என்ன பண்ணுறது? இங்கே நிறைய பேர் கிட்ட கேட்டாச்சு. ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் ஏரிக்கரை ஆண்டு வரைக்கும். இங்கே பாருங்க பூசா பா, இதெல்லாம் இந்த பூனைலாம் இருக்குது, பின்னாடி போகுது பாருங்கள். இந்த பூனைலாம் இருக்குது, நம்ம ரோசி மட்டும் காணும். காலைல கரெக்டாக பால் வாங்க கிளம்புனா வந்து நின்றோம். பால் ஊற்றுனா கரெக்டாக வந்து நின்றோம். மாரி மாரி கூடயே விளையாடிட்டு இருக்கோம். இல்லை வாசல் இங்கே போ, மாரி பிடிக்க போவான். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது இருக்கிறப்போ அது தெரில, இல்லாதப்போ கொஞ்சம் ஃபீல் ஆகுது. எங்கே தான் போச்சு ரோசி, கிடைக்கவே இல்லை. அதுதான் இந்த வீடியோ. இத்திசு ஒரு மாதம் இல்லை
இருக்குங்க,
ஒரு மாதம் இருக்கும். ச்சே, கஷ்டமாக இருக்குது. அவனே யார ட்ரை பண்ண பாரு படிக்கிறது. சரி சூரி சூரி ஐயா போய், ஐயா போய், ஐயா ஐயா சூரி குட் நைட். பாரு ஐயா அப்படி போய் ஐயா ஐயா நான் காயா சூரி சூரி குட் நைட். என்ன பண்ற? என்ன நாடகம்? சிங்கப்பெண்ணு. சரி, good night. Good night, good night. மாரி குட் நைட். வந்து ஐயா ஐயா பேர் என்ன? ஐயா நாவுக்காயா சூய். Okay, good night, good night.